என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தை காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, உன்னுடைய kulatheivam இன்று மனவேதனையில் உன்னை காண வந்திருக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்கள் மனதில் இருக்கின்றது எந்த அளவிற்கு நியாயமான வேதனைகள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக அவர்கள் சொல்வதை நீ கேட்பாய். ஏனென்றால் அவர்கள் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். இந்த வராகியானவள் இப்பொழுது உன்னை காண வருவதை தெரிந்து கொண்டு என் மூலமாக உன்னோடு பேச வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, குலதெய்வத்தின் மனவேதனைக்கு காரணம் உன்னுடைய குலத்தில் ஒருவர்தான். அவர்கள் செய்ய நினைக்கின்ற சில விஷயங்கள் உன்னுடைய குடும்பத்தை பாதித்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாருக்கேனும் கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய வேண்டுதலை குலதெய்வத்திடமே சென்று வைக்கின்றார்கள். குலதெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டு ஒரு குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்தால் அது குலதெய்வத்திற்கு எத்தனை பெரிய வேதனையை கொடுத்திருக்கும் என்று உன்னால் உணர முடிகின்றதா? kulatheivam உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்ற பல நல்ல விஷயங்களில் சிலருடைய தீய சக்திகளை விரட்டியதும் ஒன்று. சிலர் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்த நினைத்த ஆபத்துக்களிலிருந்து அவர்கள் உன்னை காத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இப்பொழுது ஒரு குலத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்து குலதெய்வத்திடமே வந்து வேண்டுதல் வைத்த பொழுது குலதெய்வத்தின் மனம் நொறுங்கி போனது. இந்த குலத்தை காப்பதையே நம்முடைய கடமையாக வைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒருவரே இன்னொருவருக்கு தேவையில்லாத செயல்களை செய்வது என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் என்று உன்னுடைய kulatheivam சற்று கொந்தளிப்போடும் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்காக பாடுபடுவது நான் தான். அப்படி நான் பாடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது என்னிடத்திலேயே வந்து என் குழந்தையின் வாழ்க்கையை அழிக்கச் சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயமாகும்? என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் இப்பொழுது நடத்தப் போகின்ற சில விஷயங்கள் என்னவென்பதை என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தெய்வம் நமக்காக எதுவும் செய்யவில்லை என்று என் குழந்தை நினைத்துவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் என்னுடைய பிள்ளைக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்காக இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய kulatheivam உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளை சில நிமிடம் காது கொடுத்து கேள். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுவார்கள்.
என் குழந்தையே, நான் உன்னுடைய kulatheivam இன்று உன்னை காண வந்ததற்கு காரணம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் சிலரது தேவையில்லாத எண்ணங்களும் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நடந்துவிடக்கூடாது என்று போட்டிகளும் பொறாமைகளும் அங்கே அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ இப்பொழுது யாரோடு மனஸ்தாபத்தை எடுத்துக்கொண்டு உன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு கூட வர முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றாயோ, அங்கு வந்தால் இவர்கள் முகத்தில் முழிக்க வேண்டும், தேவையில்லாத பிரச்சனைகள் வர வேண்டும் என்று நீ மனதிற்குள் நினைத்து கொண்டு அவர்களை பார்த்து நாம் தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடாது என்று நினைத்து கொண்டு அங்கே வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா என் தங்கமே. அதனால்தான் இன்று உன்னை கண்டு என்னுடைய கோவிலுக்கு உன்னை அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே நியாயமானதுதான். ஏனென்றால் நீ யாரை இப்பொழுது உன்னுடைய எதிரியாக உனக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று நினைக்கின்றாயோ அவர்கள் உண்மையாகவே உன்னை அழிக்க நினைத்தது நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் நான் ஒருபோதும் உன்னிடத்தில் பொய் சொல்ல விரும்பவில்லை. அவர்களை பற்றியும் இவர்களை பற்றியும் செய்கின்ற தவறுகளை மறைத்து அவர்கள் நல்லவர்கள் என்று ஒருபோதும் யாரிடத்திலும் காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவர்கள் செய்தார்கள் என்றால் ஆமாம், நிச்சயமாக உண்மைதான். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள். ஆனால் அதற்கு ஒருபோதுமே உன்னுடைய குலதெய்வமாகிய நான் இடம் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. நான் ஒரு முறை தவற விட்டதனால் மேலும் மேலும் தவறுகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். ஒவ்வொரு தவறுகளும் அவர்கள் மற்றவர்கள் வாழக்கூடாது என்று நினைத்துதான் செய்கின்றார்கள். கடைசியில் ஒவ்வொரு பிரச்சனைகளாக உருவாக்கி இப்பொழுது உன்னை குலதெய்வத்தின் கோவிலுக்கு வரவிடாமல் செய்திருக்கின்றார்கள். உன்னுடைய மனது அங்கே வருவதற்கு விரும்புவதில்லை. மனதளவில் தெய்வத்தை வணங்கினாலும் மனதளவில் உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இருந்தாலும் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நீ மனம் வேதனை அடைந்து என் முன்னால் கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் இந்த தாயானவள் உனக்கு நல்ல பதில் கொடுக்கவில்லை என்று நினைத்து நீ வேதனைப்பட்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் அம்மா நான் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன்.
குலத்தில் இருக்கின்ற அத்தனை பேரையும் நான் ஒன்றாகத்தான் நினைக்கின்றேன். ஆனால் அங்கே பாகுபாடுகளும் பிரிவினைகளும் மட்டும் ஏற்படவில்லை. ஒருவர் இன்னொருவர் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள். இதைவிட எனக்கு மிகவும் மனவேதனையை கொடுத்த விஷயம் என்ன தெரியுமா? என்னுடைய சன்னதிக்குள்ளேயே நின்று கொண்டு அங்கே சண்டையிடுவது. ஒருவருக்கொருவர் நீ பெரியவனா நான் பெரியவனா என்று சண்டையிட்டு கொள்வது. அதிகாரத்தை யார் கையில் எடுப்பது என்று ஏகப்பட்ட போட்டிகளும் பொறாமைகளும் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் மற்றொருவர் இன்னொருவரை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்ற முயற்சிகளை செய்கின்றார்கள். இது போன்று செய்யும் பொழுதுதான் முன்னொருவரின் மனம் பாதிப்படைவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே கோவிலுக்கு செல்வதையே நிறுத்தி விடுகின்றார்கள். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைத்தால்தான் எல்லா தெய்வங்களின் அருளும் கிடைத்தது போன்ற உணர முடியும் என்பதனால் என் பிள்ளை குலதெய்வத்தை மனதார வணங்கி எப்படியேனும் நம் தெய்வத்தினிடமிருந்து ஆசிகளை பெற்றுவிட வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கின்றார்கள். குலதெய்வம் உன்னை ஆசீர்வதிக்காவிட்டால் அப்படி என்றால் உன் பக்கம் ஏதோ ஒரு தவறு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற தெய்வங்களும் உனக்கு ஆசிகளை வழங்க முன்வர மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, எப்பொழுதுமே குலதெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுது பணிவு வேண்டும். யாரையும் கெடுக்கக்கூடாது என்ற எண்ணம் வேண்டும். மற்றவர்களுக்கு, அதிலும் வயது முதிர்ந்தவர்களுக்கு மரியாதையும் மதிப்பினையும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இல்லை என்று கையேந்தி விட்டால் இருப்பதை கொடுத்து உதவ வேண்டும். ஒரு நாளும் வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு இல்லை என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. என் தங்கமே, அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு சேர்ந்துதான் சில நல்ல விஷயங்களை செய்ய முடியும் என்றால் அதனை நான் நிச்சயமாக செய்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு குலதெய்வத்தினுடைய அன்பும் அருளும் முழுமையாக இருக்கின்றது. அதனால் தான் இப்பொழுது அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறினை உனக்கு சுட்டி காட்டுகின்றேன். அவர்களினுடைய மனதில் அவர்கள் என்னவெல்லாம் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, என்னவெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதையெல்லாம் நிச்சயமாக அவர்களால் அடைய முடியும். என் குழந்தை, உன்னுடைய குலதெய்வத்தின் மனவேதனை யாரொருவர் உன்னை அழிக்க நினைத்தார்களோ அவர்களுக்கே சென்று இந்த வேதனையை அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும் என்பதை உணர்த்துவது போல நடக்கத்தான் போகின்றது. அப்படி நடந்தால் மட்டும்தான் மற்றவர்களினுடைய உணர்வுகளையும் மற்றவர்கள் படுகின்ற கஷ்டங்களையும் புரிந்து கொள்ள முடியும்.
அவர்கள் அதை சரியாக செய்து உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த தவறை ஒப்புக்கொண்டு உன்னை நல்ல மனநிலைமைக்கு கொண்டு வரப்போகின்றார்கள். இனி ஒருபோதும் உனக்கு எந்த விதமான கவலைகளும் தேவை கிடையாது. kulatheivam அவர்களை உன்னிடத்தில் இருந்து எந்த அளவிற்கு விலக்கி வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு விலக்கி வைப்பார்கள். என் தங்கமே, குலதெய்வத்தின் ஆசிகளை முழுமையாக பெற்றிருக்கின்ற நீ குலதெய்வ சன்னதிக்கு அடிக்கடி சென்று வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.